பண்ணாதீங்க, இதெல்லாம் பண்ணாதீங்க என்று குர்ஆன் யா பனி இஸ்ராயீல் என்று சிலதை கூப்பிட்டு சொல்லி யா அய்யுஹல்லதீன ஆமனு என்று சொல்லுது. அல்லாஹ்வுடைய நல்லடியார்கள், இப்ப அந்த பகமை தொடங்கிட்டு, எந்த பகமை? எங்கள்கிட்ட இருந்து இறைவன் பறித்தான், எங்க கிப்லாவை பறித்தான், எங்கள்கிட்ட இருந்து வேதத்தை எக்ஸ்பயர்ட் ஆக்கி அவர்களுக்கு ஒரு புதிய வேதத்தை கொடுத்தான். எங்கள்கிட்ட வந்த நபிமார்களை நிப்பாட்டி விட்டு ஜசீர் அரபிகள்கிட்ட, அவர்கள்ட்ட, மக்காவாசிகள்கிட்ட, அந்த மகன்கிட்ட இருந்து ஒரு நபியை தேர்ந்தெடுத்தான் என்பது அவர்களுக்குள்ள மிக பெரும் கோபம். அந்த வஞ்சகத்தை ஆயிரம் ஆயிரம் வருஷங்களாக அவர்கள் தீர்க்கிறார்கள். அவர்களுக்கு இப்பொழுது சான்ஸ் என்று நினைக்கிறார்கள். லா இலாஹ இல்லல்லாஹ் மூசா ரசூலுல்லாஹ் சொன்ன கூட்டம் அப்பா நாங்க. லா இலாஹ இல்லல்லாஹ் இப்ராஹிம் ரசூலுல்லாஹ்ட்ட போனா ரெண்டு பேரும் ஒன்றுதான், ரெண்டு பேரும் ஒன்று, இப்ராஹிம் ரசூலுல்லாஹ் தான். இப்ப அவர்களுக்கு நானா தம்பி பிரச்சனை. இஸ்ஹாக் நபி தப்பு பண்ணல, சிறந்த நபிமார்கள் வந்த ஒரு கூட்டம், மிக சிறப்பான அடியார்கள் கால் மிதித்த அந்த பூமி மிகவும் புனிதமான ஒரு மண்ணு. இப்பொழுது பிரச்சனை எங்களுக்கு அந்த மண்ணோட இல்லை, நாங்கள் சொல்லுகிறோம் அது எங்களுக்கு புனிதம் என்கிறோம். நாங்கள் சொல்கிறோம், கிறிஸ்தவர்கள் சொல்கிறார்கள் அது அவர்களுக்கு புனிதமாம், யூதர்கள் சொல்கிறார்கள் அது அவர்களுக்கு புனிதமாம். மறுமையினுடைய கடைசி காட்சி அங்கு நடக்க போகிறது. பலஸ்தீனம் பத்தி எரிகிறது. நீங்களும் யகூதிகளும் சண்டை பிடிக்கும் வரைக்கும் மறுமையினால் வராதென்றார்கள் ரசூலுல்லாஹ். அது பயங்கரமான சண்டை என்றார்கள். அந்த நேரத்தில் மரங்கள் பேசும், யா அதாவது யா முஸ்லிம் தால், முஸ்லிம் இங்க வாங்க, ஹாதா யகூதி வராயி, யகூதி எனக்கு பின்னாடி இருக்கிறான், ஓக்குத்துல் அவனை கொல்லுங்கண்டு மரங்களும் கற்களும் பேசும். இல்லல் கர்கத், கர்க்கத்தை தவிர கர்க்கத்தின் ஒரு செடி இருக்குது, அது மட்டும் அப்படி இல்லை என்று சொல்லுகிற அளவுக்கு பயங்கரமான யுத்தம். பாபுலூத் மெப்பை எடுத்து பாருங்க, தஜ்ஜால் சாகிற இடம், அதுவும் பலஸ்தீன மண்ணில பாபுலூத் என்ற இடத்துல ஈசா அலைஹிஸ்ஸலாம் அந்த பகுதிகளுக்கு வருவார். கடைசியாக அவர் பார்க்கிற நேரம் உப்பு கரைவது போன்று தஜ்ஜால் கரைந்து போவான் என்றாங்க ரசூலுல்லாஹ். அந்த பிரச்சனையும் தஜ்ஜாலுடைய அழிவும் பலஸ்தீன மண்ணில் இருக்கிறது. இந்த பிரச்சனை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். என்ன சொன்னார்கள் தெரியுமா? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு நாள் விரலை நீட்டினார்கள். சஹாபாக்கள் சொன்னார்கள், நீட்டிய விரலை பெருமானார் எப்ப மடிப்பார் எப்ப மடக்குவார் என்று சொல்கிற அளவுக்கு இப்படியே நீட்டி ஷாம் என்று ரசூலுல்லாஹ் சொன்னார்கள். நாமெல்லாம் ரசூலுல்லாஹ்வை பார்த்து கொண்டிருந்தோம். நீண்ட நேரம் விரலை ஷாமை நோக்கி ரசூலுல்லாஹ் காட்டினார்கள், ஷாம் என்றார்கள். அது பயங்கரமான ஒரு செய்தி. அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், இந்த ஷாமில் யுத்தம் ஏற்பட்டால், இந்த ஷாமில் யுத்தம் ஏற்பட்டால், நீண்ட நேரம் விரலை நீட்டி காட்டி இந்த ஷாமில் யுத்தம் ஏற்பட்டால் அது ஜசீரத்துல் அரபு பத்தி எறியக்கூடிய ஒரு இடம். இதிலே யுத்தம் வந்தால் மறுமை வரைக்கும் அந்த யுத்தம் ஓயாது என்றார்கள். மறுமை வரைக்கும் அந்த யுத்தம் ஓயாது. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், நான் சொல்லுவதை தவறாக புரியாதீர்கள். நான் இப்பொழுது பலஸ்தீனத்தில் நடக்கிற இந்த யுத்தத்தை ரசூலுல்லாஹ் அந்த யுத்தத்துக்கு சொன்ன பேர் மல் அமா. அப்படி சொன்னதாக தப்பாக நினைக்காதீங்க. இது மல் அமாவாக இருக்கலாம், இருக்காமலும் இருக்கலாம். ஆனால் ரசூலுல்லாஹ் யமன் பத்தி எரியும் என்றார்கள். ஜசீரத்துல் அரபிலே குறிவைத்து சொன்னார்கள், சிரியா ஈராக், பலஸ்தீன், இந்த ஒவ்வொரு ஹதீஸையும் சொல்வதற்குரிய நேரம் இல்லை. இவையெல்லாம் முஸ்லீம்ல நீங்கள் சஹியான செய்திகள் நீங்கள் பார்க்கலாம். ஈராக்குக்கு பொருளாதார தடை வரும் என்றாங்க ரசூலுல்லாஹ். ஈராக் சஹாபாக்கள் கேட்டாங்க, அன்றைக்கு பெரும் கோடீஸ்வரர்கள் வாழ்ந்த இடம் ஈராக்கா, டெசர்ட் லயன், பாலைவனத்து சிங்கம் சதாம் ஹுசைன் நிற்கிற நேரம் ஈராக் எப்படி பாலைவனத்தில் யாருக்கும் அடங்க மாட்டேன்னு நின்ற சதாம் ஹுசைன் அமெரிக்கா அவர்கள் ஒரு திட்டம் போட்டு சதாம் ஹுசைன் ஒரு இடத்துக்கு கொண்டு வந்தார்கள். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இந்த மாதிரி ஈராக் கீழே உழுவுது, சிரியாவுக்கு பொருளாதார தடை வரும் என்றாங்க ரசூலுல்லாஹ். அது வரும் என்றார்கள். சிரியா இன்றைக்கு உளுந்து காணப்படுகிறது. துருக்கி அது 10 மண்டாங்க. ஃபைனல் வார் இருக்கிற இடம் இஸ்தான்புல், கன்ஸ்டன்டினோப்பிள் என்ற ஹதீஸ்ல வருது. பழங்காலத்து பேர் கன்ஸ்டன்டினோப்பிள், அதாவது துருக்கியுடைய கேபிட்டல், தலைநகரம் இஸ்தான்புல் பத்தி எரியும் என்றார்கள். சிரியாவுடைய பார்டர்ல அலப்போ, அத சிரியாவுடைய பார்டர்ல ஒரு ஊர் இருக்கிறது. அந்த ஊருக்கு அதாவது ரோமர்கள் வரும் வரைக்கும் மறுமை நாள் வராது என்றார்கள். அது சின்ன ஊரு. அந்த ஊருக்கு அமாக் அல்லது தாபிக் என்றார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள், சின்ன ஊரு, அஹ்லு சுன்னா வல் ஜமாத்தினர் வாழ்ற ஊரு, அந்த ஊரு கைப்பற்றப்பட்டால் மறுமைக்குரிய அடையாளம் என்று வேற எந்த ஊரையும் சொல்லாம சிரியாவுடைய பார்டர்ல உள்ள சின்ன ஊரு, இன்றைக்கு கூகுள் பண்ணி பாருங்க, முஸ்லிம்கள் நிறைந்து வாழக்கூடிய அஹ்லு சுன்னா வல் ஜமாத்தினர் வாழக்கூடிய ஒரு பகுதி. ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், இந்த இடத்துக்கு ரோமர்கள் வந்தால் மறுமை நாள் வந்துவிடும் என்றார்கள். இப்படி சில பகுதிகள் பத்தி எரிகிற பகுதிகள், யுத்தம் நடக்கிற பகுதிகள், மஹதி அலைஹிஸ்ஸலாம் வருவார்கள். அதாவது ஷாமில், அதாவது சிரியாவுல டமஸ்கஸ்ல வெள்ளை மினாரா பைத்துல் அபியல்ல மஹதி அலைஹிஸ்ஸலாம் தொழுவிப்பார். அவர் சிரியா ஷாமுடைய படை. அந்த நேரத்தில் ஈசா அலைஹிஸ்ஸலாம் வானத்திலிருந்து இறங்குவார். அவர் வண்ண வண்ண ஆடை அணிந்திருப்பார், வண்ண விதம், அதாவது கலர்ஃபுல்லான ட்ரெஸ் உடுத்திருப்பார். அவருடைய தலையிலிருந்து இந்த பக்கம் அவர் முடி வளர்த்திருப்பார். அப்படி இந்த பக்கம் சாய்த்தால் முத்து முத்தாக தண்ணீர் வடியும் அல்லது வேர்வை. அவர் அந்த இடத்தில் இறங்குவார். அது ஃபஜ்ருடைய நேரம். அந்த நேரத்தில் மஹதி அலைஹிஸ்ஸலாம் அந்த பள்ளியில தொழுவிக்க தயாராகிற நேரம். ஈசா அலைஹிஸ்ஸலாம் வந்த உடனே இடத்தை கொடுப்பார். அவர் சொல்வார், இல்லை நீங்கள் தொழுவீங்கள், இல்லை உம்மத் உங்களுக்கு பாரம் என்று கொடுக்கப்படுகிறது. உலகத்தின் கடைசி பிரச்சனைகள் அத்தனையுமே ஷாம். ஷாம் என்றா நீங்க பலஸ்தீன் என்று மட்டும் நினைக்காதீங்க அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே. சிரியா, அதோடைய துருக்கியுடைய ஒரு பகுதி, இந்த ஜோர்தான், இது எல்லாமே ஷாம் பகுதி. ஷாம் பத்தி எரிய தொடங்கி விட்டால் மல்அமாவுக்குரிய செய்தி அதுதான் அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே. தயவு செய்து தப்பாக புரியாதீர்கள். இப்பொழுது நான் ஷாம் அதாவது மல்லமா தொடங்கி விட்டது என்று அடித்து சொல்ல முடியாது. அறிஞர்கள் சந்தேகப்படுகிறார்கள். வல்லாஹு அலம். அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத், அவருடைய ஞானம், அவனுக்கு தான் எல்லாம் தெரியும். ரப்புக்கு தெரியும் இது அந்த யுத்தமா அல்லது அதுக்கு முன்னாடி ஏற்படுகிற யுத்தமா. அந்த யுத்தமாக இருந்தால் இது மஹதி அலைஹிஸ்ஸலாம் வரும் வரைக்கும் ஓயாது சகோதரர்களே. இதுக்கு பிறகு ஒவ்வொரு ஊராக பத்தி எரிய ஆரம்பிக்கும். ஜசீரத்துல் அரப் பத்த போகிறது. இதுதான் அந்த செய்தியுடைய சுருக்கம். இப்பொழுது நாங்கள் வருவோம். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். பகமை ஏன் என்று சொல்லிவிட்டேன், பகமை ஏன் என்று சொல்லிவிட்டேன். இப்பொழுது அவர்கள் ஒரு விஷயத்துக்கு கடுமையான ஒரு பயம், கடும் பயம் கொண்டிருக்கிறார்கள். என்ன தெரியுமா? நீங்க போய் பிரான்ஸ், G8 கடும் பலமான நாடுகள், உலகத்துள்ள பலசாலிகளை உட்கார வச்சா G10 என்பார்கள், G8 என்பார்கள். பலசாலிகள் சேர்ல உட்கார்ந்தா அவங்க தான் உலகத்தை டிசிஷன் எடுக்கிற ஆட்கள், அவங்க தான் வேர்ல்ட்ல பலசாலிகள். அந்த பலசாலிகள் தன்னுடைய பலத்தை நிரூபித்த ஒரு விதம் இருக்குது. அமெரிக்கா தான் உலகத்துல ராஜான்னு சொல்ற நேரம், நான் சொல்றதை கேட்கணும் என்று சொல்ற நேரம், வேர்ல்ட் வார் நடக்குது. அந்த நேரத்தில் ஜப்பான் சொன்னா கட்டுப்பட மாட்டேன், நீ சொல்றதுக்கெல்லாம் கட்டுப்படலாது, நீ அப்படிப்பா ராஜாவ. உலகத்தில் ஒரு வல்லரசு, அதாவது ஒரு தலைவன் வர்ற நேரம் அவன் சில வேளை அராஜகத்துல வருவான், அராஜகத்துல வருவான். அமெரிக்கர்கள் இந்த உலகத்துல தலைவர்களா வர்ற நேரம் ஜப்பானுக்கு வார்னிங் கொடுத்தார்கள், நீங்க வேர்ல்ட் வார் நடக்குது நிப்பாட்டணும் என்றார்கள். இதுக்கு அடங்கணும். ஜப்பானியர்கள் சொன்னால் நான் அடங்க மாட்டோம் என்றார்கள், அடங்க மாட்டோம் என்றார்கள். அமெரிக்கா வார்னிங் கொடுத்துச்சு, அணுகுண்ட போடுவோம் என்றார்கள். போட்டு பாரண்டது ஜப்பான். சொல்லி அடுத்த நிமிஷம் ஹிரோஷிமா மிக பெரும் பொருளாதார வர்த்தக மையங்கள் ஜப்பானுடைய நாகசாக்கி அணுகுண்டை வீசினார்கள். கீழே போடவில்லை, அணுகுண்டை கீழே போடல, நடுப்பரப்பில் வெடிக்க விட்டால், வெடிக்க விட்டால் 75 வருஷம், ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இல்ல, ஹிரோஷிமா 10 எரிந்தது. அணுகுண்டின் விஷத்தை பார்த்தது. 75 வருஷத்துக்கு பிள்ளைகள் முடமாக பிறப்பார்கள் என்று விஞ்ஞானிகள் சொன்னார்கள். அடுத்த பிளாஸ்ட் நாகசாக்கி, ஜப்பான் சரணடைந்தது. அமெரிக்காவிடம் மன்னிப்பு கேட்டது, நிறுத்துங்கள், வேர்ல்ட் வார் நிப்பாட்டப்படும் என்றது. அமெரிக்கா உலகத்தின் தலைவனாக தேர்ந்தெடுக்கப்பட்ட விதம் அது அல்லாஹ்வுடைய நல்லடியார்கள். அமெரிக்கர்கள் அடங்க மாட்டோம் என்று சொன்னவர்கள், தங்கள் கையிலே வீட்டோ வைத்தவர்கள், அணுகுண்டை போட்டு தொலைச்சிருவோம் என்று சொல்லி உலகத்தை பயம் காட்டின நேரம் இன்றைக்கும் சைனா வர பார்க்கிறது. அமெரிக்கா இன்னொரு பக்கத்தில் தனக்கென்று ஒரு நாடு செட்ட வைத்து அமெரிக்கா இந்த பலத்தை காட்டுகிற நேரம் அவர்கள் ஒன்றுக்கு பயம் தெரியுமா? ஒரு பொம்புல தலையில ஒரு அதாவது ஸ்கார்ஃப், ஹிஜாப் என்று சொல்ல முடியாது. ஒரு பேச்சுக்கு அவர்கள் ஹிஜாப் என்று சொன்னாலும் ஹிஜாப் என்றால் திரை முழுக்க மறைக்கக்கூடியது என்றாலும் நான் ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன், ஒரு பொம்பளை யூரோப்ல வெஸ்டர்ன் வேர்ல்ட்ல தலையை மறைத்து போனால் பிரான்ஸ் அதிபர் வரைக்கும் அது ரேடியோ அதாவது பேப்பர்ல வர்ற செய்தியா? அட பாவிகளா, ஒத்த நிர்வாணமா போனா அதை எல்லா நாடும் எழுதப்படாத சட்டமா வச்சிருக்கிறாங்க. நிர்வாணமா போனா போலீசார் கைது பண்ணுவான். நீ அப்படிப்பா நிர்வாணமா போவ? உடுத்துட்டு போறதுக்கு எங்கேயும் சட்டம் போடல. நான் முழுக்கை போடுவேன், ஆஃப் கை போடுவேன், இப்படியும் போடுவேன். நிர்வாணம் இல்ல. ஒரு பீஸையாவது உடுத்து நான் நிர்வாணம் இல்லைன்னு நிரூபிக்கணும். உலகத்தில் ஒரு சில பகுதிகள் நிர்வாணத்துக்குரிய பகுதிகள் என்று அடையாளம் காட்டப்பட்டிருக்கு, அங்க ஏழும். அதை தவிர மத்த எங்கேயும் நிர்வாணமா போனால் அது குற்றம். ஆனா மறைக்கிறதுக்கு எத்தனை மீட்டர் இருக்குதோ அத்தனை மீட்டர்ல மறைக்கலாம். எனக்கு தேவைன்னா இதெல்லாம் மறைச்சு ரெண்டு கண்ணை மட்டும் காட்டி முழுக்க மறைச்சு உடுக்கலாம், இப்படி உடுக்கலாம், எப்படி உடுக்கலாம். பிரான்ஸ்ல எவ்வளவோ பிரச்சனை இருக்குது. இவ்வளவு பிரச்சனைக்கு மத்தியில ஒரு பொம்பளை தலையை மறைச்சா உனக்கு என்னடா பிரச்சனை? நாட்டுல பொருளாதார பிரச்சனையா, பைனான்சியல் கிரைசிஸா, இல்ல ஏதாவது உனக்கு விலையேறிட்டா, பணவீக்க இன்ஃபிளேஷனா, என்னையா பிரச்சனை உனக்கு? அந்த பொம்பளை தலை மறைச்சா உனக்கு என்னடா பிரச்சனை? உன் தலையா மறைச்சான், அந்த தலையா மறைச்சா உனக்கு என்ன பிரச்சனை?
பயந்திருக்கிறார்கள். இதை நல்லாக படித்துக் கொள்ளுங்கள். நீங்கள் பாடசாலையில் போய் படிச்சீங்க, வரலாறை உங்களுக்கு படித்து தந்தார்கள். அங்கே உலகத்தில் உள்ள மிக புரட்சியான வரலாறை திட்டமிட்டு மறைத்தார்கள். திட்டமிட்டு எந்த வரலாறு? டார்க் ஏஜஸ் என்று ஐரோப் அதை மறைத்தது, வெஸ்டர்ன் அதை மறைத்தார்கள். கருப்பு நாட்கள், கருப்பு ஆண்டுகள் என்று.